உறுப்பினர் ஆர் கணேஷ் மாண்முக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் உதகமண்டலத்திலிருந்து எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் கோயம்புத்தூர் மாவட்டம் விளாங்குறிச்சி பகுதியில் அறுபத்தொன்னு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பில் ரூபாய் இருநூத்தி பதினேழு புள்ளி நாலாறு கோடி மதிப்பீட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்காவை அதாவது எல்கோசை அமைத்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது இச்சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் விப்ரோ ஹெச்சிஎல் அக்சென்சர் ஆக்சஸ் ஹெல்த் கேர் வேல்யூ உள்ள உள்ளிட்ட தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவ தொழில்நுட்பம் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன இவற்றில் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர் மேலும் கூடுதலாக ரெண்டு புள்ளி ஆறு ஆறு லட்சம் சதுரடியில் ரூபாய் நூற்றி பதினாலு புள்ளி பதினாறு கோடி செலவு ஒரு புதிய தகவல் தொழில்நுட்ப கட்டடம் இச்சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் கட்டப்பட்டு கடந்த ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது எனவே இந்த நேரத்தில் கூடுதலாக உதகமண்டலத்தில் ஒரு பூங்கா அமைக்க எந்த திட்டமும் இல்லை என்று உங்கள் வாயிலாக கொள்கிறேன் பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது மாண்புமிகு உறுப்பினர் ஆர் கணேஷ் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே இது மூணு நாலு வருஷமா கேட்டு புதிய மண்டலத்திலிருந்து போறதானா கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் போகணும் கோயம்புத்தூர் போறதானா படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால நிச்சயமாக மாண்பு முதலமைச்சரனுடைய கவனத்தை கொண்டு சென்று இதற்கு வேண்டிய ஒரு ஆவணத்தை நீங்க செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்பு அமைச்சர் பேரவை தலைவர்களே இந்த ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்பு முதலமைச்சர் அந்த புது கட்டிடத்தை துவங்கும் போது இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார் கடந்த சில ஆண்டுகளில் இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்ப மையங்களின் ஒன்றாக கோயம்புத்தூர் உருவம் எடுத்திருக்கிறது இதனால் பல நிறுவனங்களுக்கு அலுவலகங்களுக்கான இடத்தேவை அதிகரித்துள்ளது இதனை கருத்தில் கொண்டு தற்போதுள்ள டைடல் பார்க் அருகிலேயே அதாவது எல்காட்லேயே ஒரு டைட்டில் இருக்கு அதை அருகில் இருக்கிற எல்கோசஸ் பகுதியில் உள்ள பதினேழு புள்ளி பதினேழு ஏக்கர் பரப்பளவில் மேலும் ஒரு பெரும் தகவல் தொழில்நுட்ப வளாகம் அமைக்கப்படும் கலைஞர் அவர்களால் சென்னையில் சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள ராமானுஜம் தகவல் தொழில்நுட்ப நகரத்தை போன்றவே கோவையில் தனியார் தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் இணைந்து இந்த பெருந்திட்டம் செயல்படுத்தப்படும் சுமார் முப்பத்தாறு ஆயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் மூன்று மில்லியன் சதுரடி பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த தகவல் தொழில்நுட்ப வளாகம் கோயம்புத்தூர் மாநகரத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கு அதை சுற்றி இருக்கிற நீலகிரி மாவட்டம் உட்பட்ட பகுதிகளுக்கு ஒரு புதிய மைல்கல்லாக நிச்சயம் அமையும் என்று கூறியிருக்கிறார் அதன்படி அந்த பணிகள் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் எனவே இதை முழுமை செய்த பிறகு அடுத்த திட்டத்திற்கு மிருக உறுப்பினர் கூறும் போது படி மாண்பு முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறுகிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இ சேவை மையங்கள் கட்டப்பட்டு வருகின்றன அது கட்டி முடிக்கப்பட்டு இந்த ஆறு மாதங்கள் ஆகின்றது இ சேவை மையங்களை எப்போது நாங்கள் உபயோகத்திற்கு கொண்டு வருவீர்கள் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அவர்களை கேட்கப்படுகிறேன் அமைச்சு மனு பேத்தாளர்கள மூல கேள்விக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற கேள்வி என்றாலும் இதில் திட்டம் என்னவென்றால் இன்னுமே எங்கள் எதுவுமே பாக்கி இல்லை முதல் நாங்கள் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் கலைவாணர் அரங்கத்தில் இருக்கும் போது ஒரு கம்ப்யூட்டரும் அதற்கு அந்த இடத்துக்கு ஏற்ப பெரிய புல் ஸ்கேல் கம்ப்யூட்டர் வச்சம்போது போதே அன்றைக்கு நான் நிதியமைச்சராக இருக்கும் போது கூறினது இது இந்த சின்ன அவையில் செட் ஆகாது எனவே இதெல்லாம் ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கு விடணும் அவங்க அவங்க வச்சுக்கிறதுக்கு ஈசே வைணும் அது அனுப்பப்பட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு அதற்கு பிறகு பலர் கேட்டார்கள் கம்ப்யூட்டருக்கு கம்ப்யூட்டருக்கான இடம் இல்லை எனவே ஒரு திட்டம் இங்கே உருவாக்கி மே தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் தேவை என்றால் இப்ப நான்லாம் அதை பயன்படுத்தலை ஏன்னா எனக்கு ஏற்கனவே இருக்கிற அலுவலகத்தில் நான் இசை மையத்தை ஒன்றரை வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கேன் ஆனால் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் அந்த கம்ப்யூட்டரும் சரி அந்த லைசன்ஸும் சரி இ சேவை சரி அன்னைக்கே வழங்கப்பட்டு இன்னைக்கு செயல்பாட்டில் இருக்கிறது கட்டணம் கட்டி முடிச்சு விட்டால் நீங்க எப்ப வேணாலும் நீங்க திறக்கலாம் அதுக்கு நாங்க எதுவும் இன்னும் செய்ய தேவையில்லை கம்ப்யூட்டர் என்னைக்கு வந்ததோ அன்னைக்கே உங்களுக்கு அந்த லைசன்ஸ் வந்துருச்சு என்றதை நான் உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் ஜெயச்ரீலா மாண்புமிகு பகு பேரவையில் வருவர்களே எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் வேலை வாய்ப்பினை உருவாக்கித் தருவதற்கான எந்த நிறுவனங்களும் இல்லை அதற்கு அருகிலேயே இரண்டு மணி நேரத்தில் மைசூர் மற்றும் பெங்களூர் நான்கு மணி சென்றடைய முடியும் எனவே அங்கிருக்கக்கூடியவர்களும் வந்து வேலை செய்யக்கூடிய அளவில் எங்கள் ஊர் இளைஞர்கள் பணி வாய்ப்பு வரக்கூடிய வகையில் எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு சிறு தகவல் தொழில்நுட்ப பூங்காவினை அமைத்து அரசு முன்கூறுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன் தொடரிலேயே இந்த இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன் நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசைஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது பாக்கி டைடல் நியோ டைடெல்லாம் தொழில் துறையில் செயல்பட்டு வருகிறது அது அசாதாரணமான சூழ்நில சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது எனவே யாரிடம் நிதியும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன் எங்களிடம் இல்லை அது கேட்கு அமைச்சர் இதெல்லாம் பேசி சிஎம் பேசி முடிவெடுக்க முடியாது பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும்